Karthigai Deepam சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக அதன் வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து விஸ்வநாத்துக்கிட்ட வந்து பேசுகிறாங்க. ரம்யாவோட அப்பா கிட்ட, நீங்கள் எதுக்கு கவலைப்படாதீங்க, ரம்யாவை மாற்ற வேண்டியது என்னோட பொறுப்பு, நான் சொல்கிறது மட்டும் நீங்கள் செஞ்சால் போதுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து ஐடியா வந்து கொடுத்துட்றாங்க. சரி கார்த்தி, இங்கேருந்து போனதுக்கப்புறம் தான் எனக்கு முழுசாகவே நம்பிக்கை வரப்போகுது, என் பொண்ணுக்கு நல்ல எதிர்காலம் அமைய போகுது, நீங்கள் பேசிட்டு அப்படியே வந்து உதவி செய்வீங்களா இல்லையான்னு நான் யோசித்தேன். ஆனால் நீங்கள் களத்திலே இறங்கிட்டீங்க, இவ்வளோ சூப்பரான திட்டத்தை வந்து போட்டிருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம் கார்த்தி அப்படின்னு சந்தோஷமாக சொல்லிட்டு அவங்க மட்டும் போகிறாங்க. ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா, இவளுக்கு கல்யாணம் நடக்க போதா, சரி என்ன வேணாலும் திட்டம்லாம் போடுங்க, ஆனால் கண்டிப்பாக என்னால் உங்களுக்கு நிச்சயம் வந்து ஆப்புக்கு மேலே ஆப்பு வைக்கிறேன். தீபா வந்து சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டு இருக்கா, இது எல்லாம் என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஆனந்த் அருணும் ஏதாவது கேம் இன்ட்ரெஸ்டிங்காக விளாண்டா நல்லா இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே கண்ணாமூச்சி விளாட்லாமாங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்னது கண்ணாமூச்சியா, ஐயய்யா அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. தீபா என்னம்மா நீ இப்படி காமெடி பண்ணிகிட்டு இருக்க, கண்ணாமூச்சியெல்லாம் செம்ம போரு, மியூசிக்கல் சேர் விளாட்லாமா, இது மட்டும் என்ன புதுசாங்கிற மாதிரி நம்ம மீனாட்சி வந்து கேட்குறாங்க. புதுசோ பழசோ யார் அந்த சேரில் அடுத்தது உட்கார போகிறான்னு சொல்லி அந்த மியூசிக் எப்போ ஆஃப் ஆகும்னு சொல்லி சூப்பரான விஷயம்லாம் நம்ம வீட்டில் வந்து நடக்கும்ல, அது எல்லாத்தையும் வந்து பார்த்தா ரொம்ப சந்தோஷமாக தான் இருக்குங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஓகே அதுவே விளாண்டா போச்சுன்னு சொல்லி ஆனந்த் தான் மியூசிக்கை ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பான்னு பார்த்து ஃபஸ்ட்டு யார் யாரெல்லாம் கலந்துக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா மைதிலி, ஐஸ்வர்யா, ரம்யா, தீபா 4 பேர் தான் போட்டியில் வந்து கலந்துக்கிறாங்க. ஃபஸ்ட் ரவுண்டில் மைதிலி வந்து தோத்துட்டாங்க. இதை வந்து கடுப்பேற்றணுங்கிறதுக்காக நம்ம ரம்யா வந்து பேசுகிறாங்க. என்ன மைதிலி தோத்துட்டியா, எப்படி இருந்தாலும் நீ தீபா முன்னாடி அசிங்கப்பட்டு தான் நிற்ப, பொறுத்திருந்து பாருங்கிற மாதிரி மனசில் நினச்சிட்டு அங்கேருந்து போகிறாங்க. உன் மைண்ட் வாய்ஸ் என்னென்னு எனக்கு தெரிஞ்சிச்சு, இந்த போட்டியில் நான் தான் ஜெயிப்பேங்கிற மாதிரி வச்சுட்டு இருக்கிறப்ப அடுத்த 2 சேர் தான் இருக்குது. ஐஸ்வர்யா, ரம்யா, ஒரு பக்கம் தீபா வந்து நிற்கிறாங்க. 3 பேரில் வந்து யார் தோக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து தோக்குறாங்க. ஒரே ஒரு சேர் தான் இருக்குது. இவ்வளோ நேரம் சேர் மாதிரி போட்டிருந்தாங்க. இப்போ 2 பேர் தான் போட்டியில் இருக்காங்கன்னு சொன்னோன்னே ரவுண்டு சேர் மாதிரி போட்டிருக்காங்க. அந்த இடத்துல முதுகில் சாயறது மட்டும் இல்லாமல் ரவுண்டு சேர் மட்டும் போட்டிருக்காங்க. அப்படி வந்து 2 பேர் வந்து மியூசிக் வந்து கேட்டோன்னே அப்படியே நடக்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஆஃப் பண்ணோன்னே கரெக்டாக வந்து தீபா வந்து உட்காடுறாங்க. தீபா மேலே இடித்து நம்ம ரம்யா வந்து கீழே வந்து விழுந்துடுறாங்க. செம காமெடியாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். மைத்திரி வந்து கேட்குறாங்க, என்ன ரம்யா அச்சச்சோ தீபா முன்னாடி தோற்று போயிட்டியா, ஜெயிச்சிருவான்னு சொன்ன தோற்று போயிட்ட, பாவம் ஏந்திரிச்சிக்க சுளுக்கு பிடிச்சிக்க போகுதுங்கிற மாதிரி நக்கல் பண்ணுறாங்க. இருந்தாலும் உனக்கு நக்கல் தாயா அப்படின்னு சொல்லி நம்ம மீனாட்சி வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல மைதிலி கிட்ட. பின்ன தீபா கிட்டே வந்து ஜெயிக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப கார்த்தி மாட்டுங்க யதார்த்தமாக வராங்க. ஒன்றா நம்ம ரம்யா வந்து கார்த்தி வராரே, இவர் கண் பார்வையை பார்த்தா நிச்சயம் ஏதோ ஒரு விஷயம் வந்து கண்டுபிடிச்சிட்டேங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாப்புல. என்ன வந்து கண்டுபிடிச்சாப்புல ஒன்றும் புரியலையேங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா ஒரு பக்கம் வந்து எதுவுமே சொல்லாமல் வந்து கார்த்தி மட்டும் சைலண்ட்டாக நிற்கிறப்ப அபிராமி அம்மா இங்கே மியூசிக்கல் சேர் போட்டி வந்து நடந்துச்சு, யார் ஜெயிக்க போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க.
ரம்யா தோத்துட்டிங்களா, சரி பரவாயில்ல இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் மாடிக்கு வந்து ஏறிக்கிட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து என்னது கார்த்தி எதுவுமே சொல்லாமல் போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப மாடியில் ஃபஸ்ட் ஃப்ளோரில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ விஸ்வநாதன் வந்து வீட்டுக்கு வந்து வரப்போகிறாரு, அதுக்காக தான் கார்த்தி வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. விஸ்வநாதன் வந்து டேரெக்டாக வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம ரம்யாலேருந்து எல்லோரும் கேஷுவலாக வந்து உட்காந்துட்டு இருக்கிறப்ப, என்னப்பா நீங்கள் வீட்டுக்கு வந்திருக்கீங்க, எதுவாக இருந்தாலும் சொல்லியிருந்தா நானே கூட கூட்டிகிட்டு வந்திருப்பேன்ல. இல்லைம்மா நான் சர்ப்ரைஸாக இருக்கட்டும் தான் நான் இந்த வீட்டுக்கு வந்தேன். இவராக வந்தாரா இல்லை வேறு யாரும் சொல்லி வந்தாங்களா ஒன்றுமே புரியலங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. எதுக்காக என்ன பிரச்சனை? இல்லைம்மா கல்யாண ஏற்பாடெலாம் என்ன நடக்குதுன்னு கேட்டு போகலான் தான் வந்தேங்கிற மாதிரி ரம்யாவோட அப்பா விஸ்வநாதன் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. முன்ன ரம்யா வந்து ஐயோ இதோட நிப்பாட்டிக்கிட்டா சரி, கார்த்திக்கும் தீபாவுக்கும் கல்யாணம் இருந்தால் ஓகே, நமக்கு பொண்ணு எதுவும் பார்க்கறதுக்கு முயற்சி பண்ணிட போகிறாரு, அச்சச்சோ இப்போ என்ன பண்ண போகிறோன்னு தெரிலன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப ரம்யாவுக்கு பொண்ணு பார்த்தா நல்லா இருக்குங்கிற மாதிரி வார்த்தையை வந்து விட்டுறாங்க. ஆமாம் இல்லை, கல்யாணத்துலேயே வந்து ரெட்டிப்பு கல்யாணம்னா இன்னமும் சந்தோஷமாகவும் மன நிறையமாகவும் இருக்கும். இது எங்கள் வீட்டு கல்யாணம், நாங்களே வந்து மாப்பிள்ளையை வந்து பார்க்குறோம், தரகரை கூப்பிட்டு வாப்பா, நாளைக்கும் வந்து நல்ல பையனாக பார்த்து ரம்யாவுக்கு கூடிய சீக்கிரம் வந்து அடுத்த முகூர்த்தத்துலேயே வந்து நிச்சயதார்த்தம் பண்ணணும், அதுக்குள்ளே மாப்பிள்ளை யார் என்ன ஏதுன்னு டோட்டல் விவரமாக வந்து நமக்கு தெரிஞ்சிடணும், அதெல்லாம் ஈஸியாக வந்து வாங்கிடலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஆனந்தும் அருணும் 3 பசங்க வச்சுருக்கீங்க, ஆனந்த் அருண் கார்த்தி, எல்லாரும் மாப்பிள்ளையை பற்றி டக்கு டக்குன்னு விசாரிச்சா கண்டுபிடிச்சிட மாட்டீங்களா என்னங்கிற மாதிரி சந்தோஷமாக உற்சாகமாக வந்து பேசுகிறாங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். என்னப்பா கல்யாணத்துக்கு வந்தால் இதை மட்டும் பேச வேண்டியதானே, எனக்கு இருக்கிறது ஒரே பொண்ணு பார்த்தீங்களா இவ என்ன பேசுகிறான்னு அப்படின்னு சொல்லும்போது, சும்மானு ரம்யா நான் முன்னாடியே இதெல்லாம் ஆரம்பிச்சிடணும், எனக்காக நீ பரிகாரம்லாம் செஞ்சுருக்கல, உனக்காக நான் இது கூட செய்யலைன்னா என்னங்கிற மாதிரி தான் சூப்பராக வந்து வச்சுட்டு இருக்காங்க. வேறு லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ரம்யா மட்டுக்கும் அப்படியே வந்து யோசிச்சிட்டே இருக்காங்க, எப்பட்றா இதெல்லாம் சாத்தியமாச்சு, எதுக்காக அப்பா இது மாதிரிலாம் யோசிச்சுட்டு இருக்காங்க. விஸ்வநாதன் வந்து போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளில வந்து வராங்க. வந்ததுக்கப்புறம் கார்த்திகிட்ட நீங்கள் சொன்ன மாதிரி எல்லாமே சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னோன்னே கார்த்தி மட்டுக்கும் இவ்வளோ நேரம் நான் பேசாமல் இருந்தேன், ஆரம்பத்தில் நானே உங்கள் கல்யாணத்தை பற்றி பேசியிருந்தேன்னா நிச்சயம் உங்களுக்கு சந்தேகம் வந்திருக்கும், இப்போ உங்கள் அப்பா மூலியமாக வந்து நான் ஆரம்பித்ததுக்கப்புறமேட்டுக்கு நான் கீழே வரேன்னு சொல்லிட்டு கார்த்திக் மட்டுக்கு மாதம் வந்துக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம கார்த்தி வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னம்மா உங்கள் ஃபேஸில் வந்து அவ்வளோ வந்து சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, ரம்யாவுக்கு வந்து நாளைக்கு பொண்ணு பார்க்க போகிறோம், அதுக்கு தரகரை வந்து வர சொல்லியிருக்கேன். அப்படியாம்மா ரம்யாவுக்கு மாப்பிள்ளை வர போகிறாங்களா, ரொம்ப சந்தோஷம், வாழ்த்துக்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அம்மா களத்தில் இறங்கிட்டாங்களே, இனிமேட்டு நல்ல மாப்பிள்ளையோட தான் வந்து உங்களை பார்க்க போகிறாங்க, சந்தோஷமாக இருக்குங்க, ஆல் the best Ramya அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கார்த்தி. தீபா வந்து சந்தோஷப்படுறாங்க. என் ஃப்ரெண்டு ரம்யாவுக்கு ஒரு நல்ல வரனாக பார்த்து அமைச்சு கொடுங்க, நீங்கள் என் ஃப்ரெண்டுக்கு இன்னொரு அம்மா தானே, கண்டிப்பாக ரம்யாவுக்கு நான் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம நாச்சியார் அம்மா.
ஒரு பக்கம் உச்சக்கட்ட கோவத்தில் வந்து இருக்காங்க. நம்ம ரம்யா என்ன பண்ணுறாங்கன்னா ரியாக்டை வந்து புலம்பி தீக்கிறாங்க. இது எல்லாம் கார்த்தி ஏற்பாடு சொல்ல சொல்ல தான் எங்கள் அப்பா வந்து பேசியிருக்காங்கன்னு எனக்கு சந்தேகமாக இருக்குது. கார்த்தியும் எங்கள் அப்பாவும் தனியாக வந்து பேசி ஒரு திட்டம் போடுறாங்களோ இல்லையோன்னு சந்தேகமாக இருக்குன்னு பேசுகிறாங்க. நிச்சயம் இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறியா? மேபி இருக்கலாம், ஆனால் உறுதியாக சொல்ல முடியாது. உங்கள் அப்பா வந்து முன்கூட்டியே வந்து சொன்னாங்களா இது மாதிரி அபிராமி அம்மா கிட்ட மாப்பிள்ளை பார்க்க சொல்லணும்னு? ஆமாம், இதை பற்றி தீபாவும் எங்கள் அப்பாவும் பேசியிருக்காங்க. அபிராமி அம்மாவுக்கு வந்து எல்லா பிரச்சனையும் தீர்ந்துருச்சுன்னா இதை பற்றி பேசணும்னு சொன்னாங்க. ஆமாம் தீர்ந்துருச்சு, பையனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறல, என் பொண்ணுக்கு நல்லபடியாக கல்யாணம் பண்ணி வைக்கின்னு கூட சொல்லலாம். நம்ம தான் தேவையில்லாமல் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இருந்தாலும் எனக்கு அப்படி தான் தோணுதுங்கிற மாதிரி தான் அதிரடியாக மாதம் வந்து யோசிக்கிறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இருப்பினும் இந்த திட்டத்தை எப்படி தவிடுபடி ஆக்க போகிறாங்க நம்ம கார்த்தி? ஒரு பக்கம் ரம்யா வந்து ஆல்மோஸ்ட் ஸ்மெல் பண்ணியிருக்காங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிறது கார்த்தியாக தான் இருக்கும். ஏன்னா அவருக்கு என் மேலே சந்தேகம் வந்துருச்சுன்னு ரம்யா வந்து மனசளவில் வந்து உணர்றாங்க. கார்த்தி வந்து யோசிக்கிறாங்க, நீங்கள் என்ன தான் வந்து கேடித்தனம் பண்ணாலும்